Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எக்கு வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க. அதுவும் நல்லா ஸ்வீட் ரெசிபி. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல நான் மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். அதுக்கோசம் இப்போ நான் 4 முட்டை எடுத்துக்கிறேங்க. 4 முட்டையும் அதை உடச்சி நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்தாச்சுங்க. அது கூடவே அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 கப்பு பாலுங்க. இது காய்ச்சி ஆறின பால், இதை சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துகிட்டு, வெறும் கடாயில் வேறு எதுவும் சேர்க்க தேவையில்ல. லைட்டாக சிரப் மாதிரி அதை பண்ணணும். அதுவே மெல்ட் ஆகுங்க. இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுனே இருங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா நல்லா கோல்டு கலரில் வரணும். இந்த மாதிரி கலர் வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதில் இதை சேர்த்துக்கலாம். இது ஊற்றுனது கொஞ்சம் கட்டி ஆகிடுங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணிட்டு தாங்க செய்கிறேன். ஏன்னா நம்ம ஊற்றுனது கெட்டியாகிடும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் வந்துடுது. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இருக்கட்டுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க முட்டையை சேர்க்கணும். அவ்வளோதாங்க. இது நல்லா ஆறிடுது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த முட்டையை ஊற்றிக்கலாங்க. இதில் ஒரு தட்டு போட்டுட்டு இது மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் போட்டு கட்டிடலாங்க. போட்டு கட்டிடலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி உள்ளே போச்சுன்னா இதை எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. இப்போ தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. ஒரு தட்டு வச்சுட்டு அது மேலே இதை வச்சுட்டு மூடிடலாங்க. அவ்வளோதான். இது வேகட்டும். அவ்வளோதாங்க, வெந்துடுது. நம்ம எடுத்துடலாம். இந்த பேப்பர் எதுக்கு போட்டோன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி உள்ளே எதுவும் போகாத இருக்கிறதுக்கு.
இது மாதிரி ஒரு நைஃப் வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரும். நல்லா வெந்துடுதுங்க. இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த கத்தியால் இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான முட்டை ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.